நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சேர் நல்லா இருக்கு. எவ்வளோ? 43 இன்ச்சுங்களா? பரவாயில்ல. 25,000 ரூபாய். 25. அது 4K tv பரவாயில்ல. இது எவ்வளோங்க மிக்ஸ் grinder? இது mixi எவ்வளோங்க? ரெண்டு கொடுத்தாங்களா? சரி தம்பி, ரெண்டு கொடுக்குறாங்களா? கிராம்ப்டனா? பரவாயில்லையா?
வணக்கம். நாங்க இப்ப எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, கோபிச்செட்டிப்பாளையத்துல இருக்கக்கூடிய ஜெகன் மெட்டல் மார்ட்டுக்கு வந்திருக்கோம்ங்க.
விலையெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லையா?
இங்க என்ன அப்படின்னா, புரட்டி போடும் புரட்டாசி ஆஃபர் 3.0ங்க. இன்னைக்கு 25ஆம் தேதி செப்டம்பர் மாசம் 2025லிங்க. இன்னைக்கு நாங்க வரும்போது பார்த்தோம்னா, வெளியில வந்து அதிகப்படியான கூட்டம் நின்னுட்டு இருக்கிறாங்க. நாங்க வந்ததே கொஞ்சம் லேட்டா தான் வந்துட்டோம். எங்களுக்கு வந்து இவ்ளோ கூட்டம் வரும் என்னங்கிறது எங்களுக்கு தெரியல. நாங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, அதிகப்படியான கூட்டம் இருக்குதுங்க. நெறைய பேர் வந்து காலையில நேரத்திலேயே வந்துட்டாங்க. வந்தவங்க எல்லாமே வந்துட்டு முதல்ல கடைக்குள்ள போயிட்டாங்க. போயிட்டு அவங்கலாம் பொருள் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. உள்ள வந்துட்டு அதிகப்படியான கூட்டம் உள்ள போனதுனால, அவங்க வந்து ஷட்டர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த கூட்டமெல்லாம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் மீதி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப நாங்க வெளியில தான் இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்ங்க. TV, mixie, grinder, washing machine, வீட்டு உபயோகப் பொருட்கள், பாத்திரங்கள்னு வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே இங்கிருந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே வந்துட்டு ஒண்ணு வாங்குனா ஒண்ணு free அப்படிங்கிற ஆஃபர்ல தாங்க எல்லாருமே வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. வாங்க நம்ம ஒவ்வொண்ணா வந்துட்டு என்ன பிரைஸ்க்கு வாங்கிட்டு இருக்கிறாங்க, என்னென்ன பொருள் வாங்கிட்டு இருக்கிறாங்கங்கிறத பார்க்கலாம்ங்க.
99 ரூபா. ரெண்டு கொடுக்குறாங்க. ரெண்டு கொடுத்தாங்க. ரெண்டு கொடுக்குறாங்க. 9000. ரெண்டு பட்டர்ஃப்ளை மிக்சர் grinder. அது கேளுங்க, நமக்கு சரி சரி. என்ன விலைங்க grinder?
என்னங்க?
grinder என்ன விலைங்க?
8800.
2008 8500.
8000.
சரி சரி. என்ன விலைங்க ஃபேனு? 6500. ரெண்டுங்களா? ஒன்றுங்களா?
ஆமா, ஒரு ஃபேன் 6000.
ஒரு ஃபோன் வாங்கினா ஒன்று கார்டுங்க. We card. இது என்ன விலைங்க? இது எல்லாம் இது ரெண்டு ரெண்டு கொடுத்தாங்களா? 160 ரூபாய்ங்க. குக்கர் என்ன? 1700. எத்தனை? 5 லிட்டர் குக்கரா? பரவாயில்லைங்களா?
ஏன்னா இது ஆஃபருங்களா? இது என்ன விலைங்க? ஒன்று 1000 ரூபாய்ங்களா? கம்பெனிங்களா? கம்பெனி பேட்ஸு பரவாயில்லைங்களா? மேஜிக்கு நல்ல அருமையான கம்பெனி. ஒன்று வாங்கினா ஒன்று free. 1000 ரூபாய்ங்களாம்மா. தப்பு இல்லை, நல்ல கம்பெனி தான். கூட்டங்களா? நல்ல கூட்டங்களா உள்ள? நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தீங்க காலையில்?
காலையில் நாங்கள் 8 மணிக்கு வந்தோங்க.
சரி சரி.
உள்ள போகிறதுக்கு 11 மணி ஆயிடுச்சு.
11 மணி ஆயிடுச்சுங்களா? உள்ளே இருக்கிறவங்க வெளியில் வந்தால் தான் மீதி உள்ளே விடுவாங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்லைங்களா? விலையெல்லாம் பரவாயில்லைங்களா? ஃபேன் என்ன விலைங்கண்ணா? ஃபேனு
2400.
ரெண்டுங்களா? டிவிங்களா? அது டிவிங்களா? என்ன ரேட்டுங்கண்ணா? 8700. சரி சரி. இதெல்லாம் பரவாயில்லைங்களா? விலை பரவாயில்லைங்களா? சரி சரி. வெளியில் விட கம்மி ரேட் இருக்குங்களா? கம்மி தாங்களா? சரி. என்ன விலைங்கண்ணா பிரீத்தி? என்ன 8000ங்களா? சரி சரி, பரவாயில்ல. இது எவ்வளோங்க mixi grinder? இது mixi எவ்வளோங்கண்ணா? ரெண்டு கொடுத்தாங்களா? தம்பி
2500.
ரெண்டு ரெண்டு கொடுக்குறாங்களா? கிராம்டனா? பரவாயில்லையா? விலையெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லையா? எல்லாமே பிராண்டட் தான். எல்லாம் பரவாயில்லைங்களா விலை? என்ன 10 நாளைக்கு ஆஃபர்னாங்க? சரி சரி. நீங்கள் ஒன்றும் எடுக்கலீங்களா? பீரோங்களா? என்ன ரேட் வருது பீரோ? 8000 9000. ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீங்களா? நல்ல மெட்டல் நல்லா இருக்குங்களா? பரவாயில்ல. நீங்கள் நேரமே வந்துட்டீங்களா காலையில்? சரி சரி. அப்படிங்களா? சரி, சமாளிக்க முடியல, அதனால 10 நாள் விட்டாங்க. சரி. விலை பரவாயில்லைங்களா? இதெல்லாம் விலை பரவாயில்லைங்களா? வெளியில் விற்கிறத விட? 170ங்களா? ரெண்டுங்களா? பரவாயில்லையே, 170ன்னா பரவாயில்ல, தப்பு இல்லை. இது எவ்வளோங்க இது mixi?
6 ரூபாய்ங்க. ஒன்று வாங்கினா ஒன்று free.
ஒன்று வாங்க. ஓ பரவாயில்ல பரவாயில்ல, தப்பு இல்லை.
உள்ள கூட்டங்களா? நல்ல கூட்டங்களா? ஓரளவுக்கு தானே. கூட்டம் கம்மியாச்சுன்னா உள்ள விடுவாங்க அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி சேர்ல என்ன விலை வருதுங்க?
ஒரு சேர் என்னமோ 1400, 1140 ரூபா.
1140. ஒன்று வாங்கின ஒன்று எல்லாமே கம்பெனி ஐட்டம் தாங்க. 1140 ஒரு சேரு.
ஆமா, இறக்காதீங்க. இங்கதான்.
இது என்ன விலைங்க இது?
2660 ரூபா.
ஓ,
வாங்க.
நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோங்க, எங்களால் உள்ளே போக முடியல. அதுக்கப்புறம் ஸ்க்ரீனில் வந்துட்டு இந்த புரட்டி போடும் புரட்டாசி ஆஃபர் வந்துட்டு மேலும் 10 நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்குதுன்னு போட்டுட்டாங்க. நாங்கள் நாளைக்கு வந்து பொருள் வாங்கலான்ட்டு இருக்கிறோமுங்க. இதெல்லாம் ரேட் பரவாயில்லைங்களா? கம்மி ரேட்டுங்களா?
இப்படி போனா குழுதுன்னு குழுந்தா.
என்ன விலைங்க இது? இண்டக்ஷன். இந்த tv ஆஃப். இது ஆஃபருங்களா? ஆஃபரா ஒன்று வாங்கினா என்ன விலைங்க இது?
50,000 ரூபா.
ஒரு பீஸ் 25,000 ரூபாய் எடுத்துட்டீங்க. எவ்வளோங்க? 43 இன்ச்சுங்களா? பரவாயில்ல. 25,000 ரூபாய். 25. அது 4K TV பரவாயில்ல.